உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியின் மூலம் நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். கிளிட்டோரியா டெர்னேட்டியே என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது காக்கட்டான், அதாவது சங்குப்பூ என்று தமிழ் பெயரை பெற்றிருக்கிறது. நீல நிறத்தையும் வெள்ளை நிறத்தையும் பூக்களை அது பெற்றிருக்கிறது. இந்த காக்கட்டான் வேரை பசுமையாக எடுத்து சுண்டைக்காய் அளவு அரைத்து பாலோடோ மோரோடோ காலையிலே வெறும் வயிற்றிலே அன்றாடம் பருகி வருகின்ற நிலையிலே மது மேகம் என்கின்ற சர்க்கரை நோயை தணிக்கக்கூடியதாக விளங்குகிறது. வெள்ளை வெட்டை என்று சொல்லக்கூடிய கொனேரியா லுக்கேரியா என்று சொல்லக்கூடிய நோய்களையும் போக்கி இது உடலுக்கு பலம் தரக்கூடிய, நலம் தரக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது என்பதை நாம் மறுத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, ஹைபிஸ்கஸ் கேனபினஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது புளிச்சிறுகீரை, புளிச்சக்கீரை என்று அதை சொல்லுவது வழக்கம். புளிப்புடைய கீரை, கைகள் போல அது உருவத்தை பெற்றிருப்பது. இந்த புளிச்சிறு கீரை உடலுக்கு குளிர்ச்சி தருவது. அதை துவையலாக நாம் சாப்பிடுகின்ற பொழுது பசியை தூண்டக்கூடியது, செரிமானத்தை தூண்டக்கூடியது, செரிமான சீர்கேடுகளை போக்கக்கூடியது. உடலுக்கு குளிர்ச்சி தருவது மட்டுமல்லாமல் காச நோய்க்கு ஒரு அற்புதமான மருந்தாகி இந்த டியூபர்குலோசிஸ் என்கின்ற நோயை போக்கக்கூடிய ஒன்றாகவும் அது திகழ்கிறது. அதனோடு கூட காமத்தை விருத்தி செய்யக்கூடிய ஒன்றாகவும் இந்த புளிச்சிறு கீரை விளங்குகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, உதகை, கொடைக்கானல் போன்ற பகுதிகளிலே, மலைப்பகுதிகளிலே மிக உயர்ந்த மரமாக நாம் பார்க்கக்கூடிய ஒன்று பைன் ட்ரீ என்று சொல்வார்கள். The Pinus roxburghii, Pinus mugo, mountain pine என்றெல்லாம் சொல்லக்கூடிய மரங்களுடைய இலைப்பகுதிகளை நாம் இப்பொழுது பார்க்கின்றோம். மிக கெட்டியான மெல்லிய இலைகளை அழகாக இறைவன் படைத்திருக்கின்றான். பசுமையான இந்த இலைகள் மழை துளி படுகின்ற பொழுது ஒரு எலுமிச்சை வாசனையை வெளிப்படுத்துகின்ற ஒன்றாக விளங்குகிறது.
இதனுடைய மணத்தை நாம் முகருகின்ற பொழுது ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட் என்கின்ற வகையிலே நெஞ்சகச் சளியை வேறறுத்து வெளித்தள்ளுகிறது. குறிப்பாக இதை நீரில் இட்டு நாம் ஆவியாக அதை முகருகின்ற நிலையிலே ஒரு துளசியைப் போல, கற்பூரவல்லியைப் போல இது இருந்து நெஞ்சகச் சளியை அறுத்தெடுக்கின்ற ஒரு மருந்தாக திகழ்கிறது. ஒரு கார்டியாக் டானிக் என்கின்ற வகையிலே இதனுடைய ஆவியை நாம் முகருகின்ற பொழுது இதய ஓட்டத்தை தூண்டக்கூடிய ஒன்றாக, இதய நாளங்களை சீர் செய்யக்கூடிய ஒன்றாக, குருதி ஓட்டத்தை சமன் செய்யக்கூடிய ஒன்றாக இதனுடைய ஆவி நமக்கு பயன் தருகிறது. இதனுடைய இலைகளை அரைத்து மேற்பற்றாக போடுகின்ற பொழுது ரொமாட்டிசம் என்று சொல்லக்கூடிய மூட்டு வலிகள் அத்துணைக்கும் இது முடிவு கட்டுகின்ற ஒரு மேற்பூச்சு மருந்தாக திகழ்கிறது. இதனுடைய இலைகளை நீரிலிட்டு கொதிக்க வைத்து நாம் அந்த நீரை கொண்டு குளிக்கின்ற பொழுது உடல் வலியை போக்குவது மட்டுமல்லாமல் மனதுக்கு நல்ல இதமான சூழ்நிலையை இது நமக்கு தருவதாக திகழ்கிறது. இது ஒரு டீயாக, தேநீராக பயன்படுத்துகின்ற நிலையிலே உள்மருந்தாக பயன் தந்து நுரையீரல் கோளாறுகளையும் இதய கோளாறுகளையும் வயிற்று கோளாறுகளையும் வேறிருக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இந்த பைன் ட்ரீ அதனுடைய இலைகள் எப்படி மருந்தாகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு பைன் மரத்தோட இலைகளை பயன்படுத்தி சளி, இருமல், தொண்டை வலி, மூச்சிறைப்பு போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: பைன் மர இலைகள், சுக்கு, மிளகு, திப்பிலி, தேன். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இதோட நாம பைன் மரத்தோட இலைகள் எடுத்துக்கலாம். ஒரு 3 இலைகள் எடுத்துக்கலாம். இதை நம்ம சிறிய துண்டுகளா நறுக்கிக்கணும். நறுக்கி இதோட சேர்த்துக்கலாம். இந்த இலைகளை நம்ம வலி நிவாரணியாகவும் பயன்படுத்தலாம். நம்ம நொச்சி இலையை எப்படி உடல் வலி இருக்கும்போது நீர்ல இட்டு கொதிக்க வச்சு அந்த நீரை கொண்டு குளிக்கிறோமோ அதே மாதிரி உடல் வலி இருக்கும் பொழுது இந்த பைன் மரத்தோட இலைகளை நம்ம நீர்ல இட்டு கொதிக்க வச்சு குளிக்கிறதுக்காக பயன்படுத்தலாம். அதே மாதிரி அதுல இருந்து வரக்கூடிய நீராவியை நம்ம முகர்ந்துட்டு வரும்பொழுது நமக்கு நுரையீரலில் ஏற்படக்கூடிய அழற்சி கம்மியாகும், மூச்சு விடுதல் இருக்கக்கூடிய சிரமம் கம்மியாகும், மூக்கடைப்பு குறையும். இப்ப இந்த இலைகளை நம்ம சின்ன சின்ன துண்டுகளை நறுக்கி இந்த நீர்ல இட்டு கொதிக்க வச்சிடலாம். நமக்கு இந்த இலைகள் கிடைக்கும் போது எடுத்து நம்ம காய வச்சு வச்சுக்கலாம். காய வச்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம 3லிருந்து 6 மாதங்கள் வரைக்கும் கூட இந்த இலைகள் எதுவுமே ஆகாது. அப்படியே வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம், அல்லது பொடி பண்ணி கூட நம்ம வச்சுக்கலாம். எலுமிச்சையும் கற்பூரமும் சேர்ந்த வாசனை வரும் இந்த இலைகள் நம்ம கொதிக்க வைக்கும் பொழுது. இதோட நம்ம சுக்கு, மிளகு, திப்பிலி சேர்க்கணும். கொஞ்சமா சுக்கு, கொஞ்சம் மிளகு பொடி, கொஞ்சம் திப்பிலி பொடி. சுக்கு, மிளகு, திப்பிலி இவை மூன்றும் சம அளவு சேர்க்கணும். ஒரு 2லிருந்து 3 சிட்டிகை அளவு நம்ம சேர்க்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த கஷாயத்தை வடிகட்டி காலை மாலைன்னு இரு வேளையும் குடிச்சிட்டு வரும் பொழுது அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனுக்கு இது ஒரு நல்ல மருந்தா செயல்படும். நமக்கு நுரையீரலில் ஏற்படக்கூடிய தொற்று மற்றும் மூக்கடைப்பு, சுவாச பாதையில ஏற்படக்கூடிய தொற்றுகளை தடுக்கக்கூடிய மருந்தா இது செயல்படும். தலைபாரம், மூக்கடைப்பு, தலைவலி போன்ற பிரச்சனைகளுக்கும் இதை நம்ம மருந்தா பயன்படுத்தலாம். ஆஸ்துமா மற்றும் பிராங்கைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படும். அதே போல நெஞ்சு பகுதியில் அவர்களுக்கு ஒரு அழுத்தம் ஏற்படும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த கஷாயம் எடுத்துக்கிட்டோம்னா இம்மீடியட்டா நமக்கு ரிலீஃப் கிடைக்கும். தொண்டை கரகரப்பு, தொண்டையில் ஏற்படக்கூடிய வலிக்கும் இதை நம்ம மருந்தா பயன்படுத்தலாம். அதே போல இந்த பைன் மரத்தோட இலைகளை நம்ம நீர்ல இட்டு கொதிக்க வச்சுட்டு, ஜஸ்ட் அந்த இலைகள் மட்டும் தண்ணியில இட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு தொண்டை வலி இருக்கும் பொழுதும் பல்வலி இருக்கும் பொழுதும் நம்ம வாய் கொப்பளிப்பதற்காக பயன்படுத்தலாம். இந்த இலைகள் நல்ல ஹார்டா இருக்கிறதுனால ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அதனால வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்ற இலைகள் மாதிரி மென்மையா இருக்காது. நம்ம சிறு தீயில வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சோம்னா இந்த இலைகள் நல்லா வெந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகும். அதோட நிறமும் மாறி வரும். இந்த இலைகள் வெந்து நல்லா பழுப்பு நிறமா மாற ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கஷாயத்தை இப்போ வடிகட்டிடலாம். இதோட நாம கொஞ்சமா தேன் சேர்த்துடலாம். பைன் மரத்தோட இலைகள், சுக்கு, மிளகு, திப்பிலி மற்றும் தேன் சேர்ந்த இந்த மருந்தை அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ஏற்படும் பொழுது நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மூக்கடைப்பு, சளி போன்ற பிரச்சனைகள் சரியாகும். அதே போல நுரையீரலில் ஏற்படக்கூடிய தொற்று, சுவாச பாதையில ஏற்படக்கூடிய அழற்சியை போக்கக்கூடிய மருந்தாகவும் நம்ம இதை பயன்படுத்தலாம்.
அன்பான நேயர்களே, மலைப்பகுதியிலே நமக்கு மண்டி கிடைக்கக்கூடிய ஒன்று த பைன் ட்ரீ, பைனஸ் ராக்ஸ்பெர்கி என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. இந்த பைன் ட்ரீயினுடைய இலைகள் மிகுந்த மணமுடையதாக விளங்குகிறது. மழை காலத்திலே மழை நீர் பட்டு அது ஒரு வாசனையை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. அந்த வாசனையை முகருகின்ற பொழுது த லெமன் கிராஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்படுகின்ற வாசனைக்கு இணையான ஒரு மணத்தை இது தரக்கூடியது. இதை நாம் நுகருகின்ற பொழுது நுரையீரல் பிரச்சனைகள் அத்துணையும் போக்குகின்ற ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட் என்கின்ற வகையிலே சளியை கரைக்கக்கூடியதாக திகழ்கிறது. இதனுடைய இலைகளை மேல்பற்றாக அரைத்து பூசுகின்ற பொழுது ரொமாட்டிசம் என்று சொல்லுகின்ற மூட்டு வலிகளை போக்குவதாக திகழ்கிறது. வீக்கத்தை கரைக்கக்கூடியதாக விளங்குகிறது. இதனுடைய இலைகளை நாம் தீநீராக வைத்து பருகுகின்ற பொழுது நுரையீரல் பிரச்சனைகள் மட்டும் அல்லாமல் வயிற்று பிரச்சனைகளை வேறிருக்கக்கூடியதாக, குறிப்பாக ஆன்டி ஹெல்மின்திக் என்று சொல்லக்கூடிய வகையிலே வயிற்றிலே இருக்கின்ற பூச்சிகளை வெளித்தள்ளக்கூடிய ஒரு நல்மருந்தாகவும் செரிமான சீர்கேடுகளை போக்கக்கூடிய ஒரு மருந்தாகவும் திகழ்கிறது. சிறுநீர் பாதை அழற்சியை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. ஒரு கார்டியாக் டானிக் என்கின்ற வகையிலே இதய நாளங்களுக்கு பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. இந்த பைன் ட்ரீ இலைகளோடு சுக்கு, மிளகு, திப்பிலி என்ற 3 பொருட்கள், திரிகடுகம் என்று தமிழிலே தனியாக மருந்தாக நாம் பயன்படுத்தக்கூடிய ஒன்று. இந்த பைன் இலைகளோடு இந்த திரிகடுகம் சேர்த்து இங்கே ஒரு தீநீராக வைத்திருக்கின்றோம். இதை அந்தி சந்தி என்று இரு வேளை பருகி வருகின்ற பொழுது மலைவாழ் மக்கள் மலையை விட்டு கீழே இறங்கி மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த வகையிலே அவர்களுக்கு உள் உறுப்புகளுக்கு ஆரோக்கியம் தருகின்ற ஒரு நல்ல பானமாக, மருந்தாக இது விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, இந்த பைன் ட்ரீ என்று சொல்லுகின்ற மரம், அதனுடைய இலைகள் எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.